இதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு பக்கம் பதினஞ்சில் இருக்குது. பத எடுத்துக்காட்டு பதினாறு பக்கம் பதினஞ்சில் இருக்குது, அது பார்க்கலாம். இதுக்கப்புறம் இருக்கிறதுல வந்து பின்னங்களின் பெருக்கல். பின்னங்களின் பெருக்கல் பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சிக்க வேண்டியது, ரெண்டு நம்பரை பெருக்கும்போது பகுதி வந்து சமமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நேராக அப்படியே பெருக்கலாம். ஒரு ரெண்டு, மூணு நாள் பன்னெண்டு. அதே மாதிரி இது அடுத்தது அஞ்சு பை ரெண்டு இன்ட்டு நாலு பை மூணு இருக்குது. அப்போது ஐந்து நாள் இருபது, ரெண்டு மூணு ஆறு. பெருக்கல் பொறுத்து பின்னங்களின் பெருக்கல் பொறுத்த வரைக்கும் பகுதி சமமாக இருக்கணும்லாம் அளவில் நேராக பெருக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி அஞ்சு பை ரெண்டு இருந்துட்டு வகுத்தல் மூணு அப்படின்னு வகுத்தல் வந்துச்சுன்னா இந்த வகுத்தல் மூணுங்கிறது எப்படி மாறும்னா அஞ்சு பை ரெண்டு வகுத்தல் வந்து பெருக்கலாகும். அப்போ இதோட தலைகீழி போடணும். ஒன்று பை மூணோட தலை மூணோட தலைகீழி என்ன? ஒன்று பை மூணு. தலைகீழினா என்னது? இப்போ அஞ்சோட தலைகீழி என்ன? ஒன்று பை அஞ்சு. ரெண்டோட தலைகீழி ஒன்று பை ரெண்டு. இப்போ மூணோட தலைகீழி என்ன? ஒன்று பை மூணு. நாலோடது ஒன்று பை நாலு. இதே மாதிரி தலைகீழி போடணும். அதே மாதிரி அஞ்சு பை ரெண்டு இதோட தலைகீழி என்னன்னு கேட்டால் இது அப்படியே தலைகீழ வரும், ரெண்டு பை அஞ்சு. இதெல்லாம் வந்து பின்னத்தோட பெருக்கல்லையும் வகுத்தல்லையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதனால் முன்னாடியே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஏழு பை ஆறு அப்படின்னா இதோட தலைகீழி என்ன? அப்படியே திருப்பி வரும். ஆறு மேலே ஏழு கீழே, இதுதான் தலைகீழி. வெறும் நம்பர் கொடுத்துட்டு தலைகீழினா அதோட தலைகீழி அப்படியே ஒன்று பை மூணு, அஞ்சுன்னா ஒன்று பை அஞ்சு அப்படி வரும். அதே மாதிரி பின்னம் கொடுத்துட்டு தலைகீழினா அது அப்படியே தலைகீழாக வரும். அஞ்சு பை ரெண்டோட தலைகீழி ரெண்டு பை அஞ்சு, ஏழு பை ஆறோட தலைகீழி ஆறு பை ஏழு. ஓகேவா? இப்போ எடுத்துக்காட்டு பதினாறு பக்கம் பதினஞ்சில் இருக்கு. மருது என்ற பால்காரரிடம் நாலு பால் புட்டிகள் இருந்தன. ஒவ்வொன்றிலும் ஒன்றரை லிட்டர் பால் இருந்தது எனில் அவரிடமிருந்த மொத்த பாலின் அளவு எவ் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இப்போ வந்து நாலு ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது. எத்தனை? நாலு ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது. ஒரு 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 பாக்ஸ்குள்ளேயும் அஞ்சு அஞ்சு இருக்குது. அப்படின்னா என்ன சொல்லுவோம்? மொத்தத்துக்கும் ஒரு மொத்தம் நாலு ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் அஞ்சு அஞ்சு இருக்குது. அப்போ நாலு எவ்வளோ இருக்குன்னா என்ன சொல்லுவோம்? நாலஞ்சு இருபது. மொத்தத்துலேயும் மொத்தத்தையும் பெருக்கி மொத்தத்துலேயும் இருபது இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவோம். இதே மாதிரி தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? நாலு பால் புட்டி இருந்ததுன்னா ஒவ்வொன்றிலும் ஒன்றரை ஒன்றரை லிட்டர் பால் இருந்தது எனில் அவரிடம் இருந்த மொத்த பாலின் அளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணோம்? நாலு பால் பாட்டில் இருந்தது, ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒன்றரை லிட்டர் ஒன்றரை லிட்டர் இருக்குது. எத்தனை? ஒன்றரை ஒன்றரை ஒன்றரை. அப்போ மொத்தமாக இந்த பாலோட அளவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணோம்? நாலு இன்ட்டு ஒன்றரை ரெண்டுத்தையும் பெருக்கணும், அவ்வளோதான். அப்போ எப்படி போடணும்? நாலு இன்ட்டு இப்போ கலப்பு பின்னத்தை நார்மல் பின்னமாக்கிக்கணும். பெருக்கிறதுக்கு முன்னாடி வகுக்கிறதுக்கு என்ன பண்ணனாலும் கலப்பு பின்னமாக இருந்தால் நார்மலாக மாற்றிக்கணும். அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று மூணு எப்போ போடுவோம்ல, பெருக்கல் ப்ளஸ் ரெண்டு ஒன்று ரெண்டு ப்ளஸ் மூணு மூணு பை ரெண்டு. இப்போ கீழேயும் மேலேயும் இருக்கிறத அடிப்போம். இப்போ ஒரு ரெண்டு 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 நாலு, அப்போ ரெண்டு மூணு ஆறு. அப்போ எத்தனை எவ்வளோ பால் இருந்துச்சு? ஆறு லிட்டர் பால் இருந்துச்சு. இந்த கணக்கு. இப்போ என்னது? ஒரு புட்டியில் இருந்த பாலின் அளவு எவ்வளோ? ஒன்றரை லிட்டர். அது எப்படி மாற்றிக்கிறோம்? ரெண்டு ஒன்று ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு பை ரெண்டு லிட்டர். அப்போ நாலு ஒரு இதில் ஒன்றரைனா அப்போ நாலு புட்டியில் இருந்த பாலோட அளவுன்னா என்ன பண்ணுவோம்? நாலு புட்டிகளில் இருந்த பாலின் அளவுன்னும் போது மூணு பை ரெண்டு நாலு கூட பெருக்குவோம். ஒரு ரெண்டு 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 நாலு, அப்புறம் பெருக்கும்போது ரெண்டு மூணு ஆறு. அப்போ மொத்தமாக இருந்த பாலோட அளவு எவ்வளோ? ஆறு லிட்டர். அடுத்தது எடுத்துக்காட்டு பதினேழு பக்கம் பதினேழுல இருக்குது. ஒருவர் மூணே முக்கால் கிலோகிராம் அரிசியை மூன்று பைகளில் சரிசமமாக நிரப்ப விரும்பினார் எனில் ஒவ்வொரு பையிலும் எவ்வளவு அரிசி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அது மொத்த அரிசி எவ்வளோ? மூ மூணே முக்கால், அதை மூணு பையில நிரப்பணும் அப்படின்றாங்க. அப்போ ஒரு ஒரு பையிலும் எவ்வளோ அரிசி இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ செம்ம ஒரு இடத்துல பதினஞ்சு பழம் இருக்குது, பதினஞ்சு பழம் இருக்குது. அதை மூணு பையில போடுனா என்ன பண்ணுவோம்? பதினஞ்சு வகுத்தல் மூணு போட்டால் என்ன வரும்? ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு. அப்போ ஒரு ஒரு பையிலையும் அஞ்சு அஞ்சு போட்டால் பதினஞ்சு பழத்தை வந்து ஈக்குவலாக நிரப்பலாம், சமமாக நிரப்பலாம் அப்படின்ட்டு நம்ம வகுத்தல் மூலியமாக தான் சமமாக பிரிப்போம். இப்போ அதே மாதிரி தான் மொத்தம் இருக்கிறது அரிசி வந்து மூணே முக்கால் கிலோகிராம். அதை மூணு பையில போடணும். எப்படி போடணும் கேட்குறாங்க சமமாக. அப்போ வந்து என்ன பண்ணணும்? மூணே முக்காவை மூணால் வகுக்கணும். எப்பவும் ஒரு நம்பரை பெருக்கவோ இல்லை கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் எது பண்ணினாலும் கலப்பு பின்னத்தை வந்து என்ன பண்ணிக்கணும்? நார்மல் பின்னமாக மாற்றிக்கணும். எப்படி மாற்றுறது? எப்பவும் போல் பெருக்கல் இங்கே கூட்டல். நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு எவ்வளோ? பதினஞ்சு பை நாலு. பதினஞ்சு பை நாலு வகுத்தல் மூணு.
இதில் என்ன பண்ணும்? மூணே முக்காவை மூணால் வகுக்கணும். மூணே முக்காவை வந்து கலப்பு பின்னத்தை நார்மல் பின்னமாக மாற்றிக்கிறோம். அதை மூணால் இப்போ வகுக்கணும். எப்படி வகுக்கணும்? பதினஞ்சு பை நாலு. முன்னாடியே சொன்ன மாதிரி வகுத்தல் வந்து பெருக்கலாயிடும். மூணோட தலைகீழி போகணும். மூணோட தலைகீழி என்ன? ஒன்று பை மூணு. சரியா? இப்போ ஊர் மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு. அப்போ என்ன வரும்? ஒரு அஞ்சு அஞ்சு பை நாலு. இப்போ நார்மல் பின்னத்தை ஆன்சர் அஞ்சு பை நாலு. இதை கலப்பு பின்னமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? அஞ்சு நாலால் வகுக்கணும். ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று. எப்படி எழுதுவோம்? ஈவு ஒன்று, மீதி ஒன்று மேலே போயிடும், கீழே இருக்க நம்பர் கீழே. அப்போ ஒன் ஒரு ஒரு பையிலையும் ஒன்றே கால் கிலோகிராம் அரிசி ஃபில் பண்ணுவோம். மொத்த அரிசி மூணே முக்கால் கிலோகிராம். அதை எப்படி எழுதிப்போம்? நாலு மூணு பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு பை நாலு. சரிசமமாக எத்தனை பையில நிரப்பணும்? மூணு பையில். அப்போ ஒரு ஒரு பையிலையும் எவ்வளோ அரிசினும் போது பதினஞ்சு பை நாலு மூணால் வகுக்கணும். பதினஞ்சு பை நாலு இன்ட்டு மூணோட தலைகீழி என்ன? ஒன்று பை மூணு. ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு. அப்போ எப்படி பெருக்கணும்? ஒரு அஞ்சு அஞ்சு பை நாலு, அஞ்சு பை நாலு. அஞ்சு பை நாலை வந்து கலப்பு பின்னமாக மாற்றோம்னா அஞ்சு நாலால் வகுக்கணும். ஒரு நாள் நாலு, மிச்சம் ஒன்று. அப்போ எப்படி எழுதுவோம்? இந்த மாதிரி எழுதிக்குவோம். அடுத்த கணக்கு எடுத்துக்காட்டு பதினெட்டு, பக்கம் பதினெட்டில் இருக்குது. ஒரு பழச்சாறு கடையில் ஒரு ஒரு கிலோகிராம் ஆரஞ்சு பழத்திலிருந்து ஒன்றரை ஒன்றரை லிட்டர் பழச்சாறினை தயாரிக்கின்றார் எனில் பன்னெண்டே முக்கால் கிலோகிராம் ஆரஞ்சு பழங்களிலிருந்து எவ்வளோ பழச்சாறினை தயாரிக்க முடியும்? அப்போ அதுக்கு தீர்வு என்ன பண்ணணும்? ஒரு ஒரு கிலோவில் ஒன்றரை லிட்டர் கிடைக்குதுன்னா பன்னெண்டே முக்கால்லேருந்து எவ்வளோ கிடைக்குன்னா ரெண்டுத்தையும் பெருக்கணும். ஒரு கிலோகிராமில் எவ்வளோ ஜூஸ் எடுக்கிறாங்க? ஒன்றரை லிட்டர். அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டே முக்கால் கிலோவில் எவ்வளோ ஜூஸ் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டையும் பெருக்கணும். பெருக்க ஒன்று. இப்போ என்ன பண்ணணும்? கலப்பு பின்னத்தை நார்மல் பின்னமாக மாற்றிக்கணும். நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் மூணு ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று பை நாலு கூட்டல் ரெண்டு ஒன்று ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு பை ரெண்டு. இப்போது பெருக்கில் பொறுத்த வரைக்கும் கீழே சமமாக இருக்கணும்லாம் கணக்கு இல்லை, கூட்டலுக்கும் கழித்தலுக்கும் தான் பார்க்கணும். இப்போ வந்து ரெண்டுனா மூணு ஐம்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தி மூணு கூட்டல் ரெண்டு நாள் எவ்வளோ? எட்டு. நீங்கள் கூட்டி பார்க்கலாம், போட்டு பெருக்கி பார்த்துக்கோங்கன்னு.
மூணு மூஞ்சு பதினஞ்சு. ஓகேவா? இப்போ என்ன நார்மல் பின்னம் கிடச்சிச்சு. இப்போ கலப்பு பின்னமாக எப்படி மாற்றுவோம்? வகுப்போம்ல, நூற்றி ஐம்பத்தி மூணு எட்டால் வகுக்கணும். ஒரு எட்டு எட்டு ஏழு ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டு. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? ஈவு பத்தொன்பது இங்கே, மீதி ஒன்று மேலே, வகுக்கிறேன்னு. அப்போது பன்னெண்டே முக்கால் கிலோகிராம் பழத்தை ஜூஸ் போட்டால் எவ்வளோ கிடைக்கும்? பத்தொம்போது இன்ட்டு ஒன்று பை எட்டு லிட்டர் ஜூஸ் கிடைக்கும். இப்போ பார்த்துக்கலாமா? ஒரு கிலோகிராம் ஆரஞ்சில் கிடைக்கும் பழச்சாறு ஒன்றரை லிட்டர். அதை எப்படி எழுதிக்கிறேன்? மூணு பை ரெண்டு லிட்டர்னு எழுதிக்கிறேன். அதே மாதிரி பன்னெண்டே முக்கால் கிலோகிராம் ஆரஞ்சிலேருந்து கிடைக்கும் பழச்சாறுன்னும் போது ரெண்டுத்தையும் பெருக்கணுமா? இதை என்ன பண்ணிக்கிறோம்? கலப்பு பின்னத்தை நார்மல் பின்னமாக மாற்றிக்கிறோம். நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் மூணு ஐம்பத்தொன்று பை நாலு இன்ட்டு ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். மூணு ஐம்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பத்தி மூணு பை ரெண்டு நாள் எட்டு. நார்மல் பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு போடும்போது ஒரு எட்டு எட்டு, கழிக்கும்போது ஏழு மூணு கீழே ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, மீதி ஒன்று. அதை எப்படி எழுதிக்கணும்? ஈவு பத்தொன்பதாங்க, மீதி ஒன்று, எட்டு கீழே.